ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புருஷ சக்கரத்தின் மூணாம் இடம். மிருகசீரிசம் மூணு நாலு, திருவாதிரை நாலு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். மிதுன ராசிக்கு வருகிற சித்ரா பெளர்ணமி சிறப்பான யோகமாக பார்க்கப்படுகிறது. சித்ரா பெளர்ணமி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நடக்கு. பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு ரெண்டு கூடியவன் ஐந்தாம் இடத்துல அருமையான அமைப்பில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமும் ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பெறுது. பஞ்சமஸ்தானமும் லாபஸ்தானமும் வலுப்பெறுது. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. அதுபோக தைரிய வீரிய காரிய சேனாபதி சூரியனும் லாபஸ்தானத்திலிருந்து குருச்சந்திர யோகம் பௌர்ணமி யோகத்தை கொடுக்குறாங்க. சித்ரா பெளர்ணமி அப்படின்னா சித்திரகுப்த நாயனார் பிறந்த தினம், சித்திரை மாதம் அவர் பிறந்த தினம். அதுபோக சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் உச் பௌர்ணமி சந்திரனா அமைகிறது ஒரு முக்கிய அமைப்பு. சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் முழு ஒளி நிலவை பெறுகிறது சித்ரா பெளர்ணமி. சித்ரா பெளர்ணமி வந்து ஒரு நல்ல நாளுங்க. நம்ம தமிழ் விஷ இந்து மத விசேஷத்தில் குறிப்பாக தமிழ்நாட்டில் சித்ரா பௌர்ணமிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. திருவிழாக்கள் நிறைந்த நாள். பொதுவாக சித்திரை மாதம் திருவிழாக்கள் நிறைய நடக்கும். இந்து சமய அற சம்பிரதாயத்துப்படி தெய்வீக திருமணங்கள் அப்புறம் விசேஷங்கள் நிறைய நடக்கும் சித்ரா பெளர்ணமி முன்னிட்டு. மதுரை புகழ்பெற்ற வைகை ஆற்றில் கள்ளழகர் உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன் சுந்தரராஜ பெருமாள் எழுந்தருள்வார். இப்படி நிறைய பிரசித்தி பெற்ற வைபவங்கள் நடக்கிற நாள் சித்ரா பெளர்ணமி. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நடக்கு. ஓகே, இப்போ இந்த வீடியோ பதிவில் சித்ரா பெளர்ணமி முன்னிட்டு மிதுன ராசிக்கு என்னென்ன யோகங்கள் நடக்குது, அதுபோல் சித்ரா பெளர்ணமி அன்றைக்கி நீங்கள் என்னென்ன வழிபாடு பண்ணணும், அந்த வழிபாடான உண்டான வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு உண்டாகிற லாபங்கள், வழிபாட்டு நேரம், அந்த அமைப்பெல்லாம் சொல்கிறேன். வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். இப்போ வந்து சித்ரா பெளர்ணமி வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நடக்கு, ஐந்து பதினொன்றாம் இடம் வலுப்படுது. ஸோ சந்திராதி யோகம், சந்திரனுக்கு வந்து சந்திராதி யோகம்னு ஒன்று இருக்குது. முக்கியமான யோகம் பஞ்சமா புருஷ யோகத்தில் சந்திரனை மையப்படுத்தி உள்ள யோகம் வந்து சந்திராதி யோகம். சந்திராதி யோகத்தில் உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று பன்னெண்டாம் இடம் வலுப்புறது. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிதுன ராசிக்கு ஒரு அளப்பரிய யோகம் வருது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடம் வரைக்கும் வளப்பிரிய யோகங்கள் அடுத்தடுத்து அடுத்து நடக்குது. உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் சுக்கிரன் அஞ்சு பன்னெண்டு கூடியவன் பஞ்சமஸ்தானாபதி விரயஸ்தானாபதியும், ராசிநாதன் ஒன்று நாலு கூடியவன் சுகஸ்தானாபதியும் ராசிநாதனும், செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு போய் தசம அங்காரனாக இருக்கிறாரு. அவர் வந்து ஆறு பதினொன்று கூடியவனும், ராசிக்கு ஏழு பத்து கூடிய குரு பகவானும் தைரிய வீரிய ஸ்தானாபதி சூரியனும் வலுப்படுறாங்க. ஸோ ஏழு கிரகங்கள் வந்து இந்த சந்திராதி யோகத்தில் சந்திரன் பார்வைக்கு வர்றது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
பத்தாம் இடத்துக்கு செவ்வாய் வருது, அளப்பரிய பலனை கொடுப்பாரு. சரியா? மிதுன ராசிக்கு சித்ரா பெளர்ணமி முன்னிட்டு வருகின்ற யோகத்தில் வந்து அந்த தசம அங்காரம் கொடுக்குற யோகம் அருமையான யோகமாக இருக்கும். அவரும் வந்து அந்த பௌர்ணமி திதியில் சம்மந்தப்படுறாரு. சரியா? சந்திரனுக்கு வந்து ஆறாம் இடமாக வர்றது கூடுதல் சிறப்பு தான். அடுத்து சுக்கிரனும் பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதியும் பயிற்சியாகி பதினொன்றாம் இடத்துக்கு வந்து சந்திரன் யோகத்துக்கு வருவார். ஸோ அடுத்தடுத்து கிரகங்கள் நல்ல நிலைமைக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து ஒரு வளப்பிரிய யோகம் வந்து இருக்குங்க. ஜனன ஜாதகத்தில் நல்லா தசாபுத்தி நடந்துச்சுன்னா இந்த யோகம் வந்து அப்படியே கன்வெர்ட் ஆகும். உங்களுக்கு லட்சங்களாவோ கோடிகளாவோ ஆயிரங்களாக கன்வெர்ட் ஆகும். அது வந்து ஜனன ஜாதகத்தை பொறுத்தும் தசாபுத்தியை பொறுத்தும். பட் கோச்சாரத்தில் நல்ல அமைப்பு பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பத்து பதினொன்றாம் பன்னெண்டாம் இடங்கள் வலுப்பெறுது. பத்தாம் இடம் வலுப்படுறதுனால தொழில் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக நிலம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். மிதுன ராசியில் கட்டிடம், விவசாயம், வீடு கட்டி விற்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறாங்க, டீ ஷாப், காஃபி ஷாப் வச்சுறவங்களுக்கெல்லாம் நிரப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் வலுப்படுறாரு. புதன் ஏற்கனவே உதயமாய் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஒன்று நாலு கூட வலுப்படுறதுனால கால்நடை வச்சிருக்கிறவங்க, பால் உற்பத்தி பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். தாயாரோட அன்பு இருக்கும். தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் மிக சிறப்பாக இருக்கும். பர்டிகுலராக நான் சொன்ன தொழிலெலாம் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் வலுப்படுறாரு. மூணு கூடையன் வலுப்படுறதுனால தைரிய காரியத்தோடு இருப்பீங்க, முனைப்பாக இருப்பீங்க, வீரியமாக இருப்பீங்க. நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குருவும் சந்திராதி யோகத்தில் வராரு. குருச்சந்திர யோகமும் உருவாகுது. ஸோ ஒரு ஒரே நேரத்தில் பலதரப்பட்ட யோகங்கள் உருவாகுதுங்க. பலதரப்பட்ட யோகங்கள், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோ சந்திரமங்கல யோகம், அப்புறம் பௌர்ணமி யோகம், சந்திராதி யோகம், இப்படி நாலு நாலு வகையான யோகங்கள் உருவாகுது. சந்திரனும் சுக்கிரனும் பார்க்குறதும் ஒரு வகையான நல்ல யோகம்தான். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி பார்க்குறதும் அதிர்ஷ்ட யோகம்தான். ஸோ இப்படி நாலஞ்சு யோகங்கள் வந்து உங்களுக்கு இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒன்று உருவாகுது. ராசிக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்து பண்டிகை முன்னிட்டு வருகிற விசேஷ தினங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு. அதை அந்த விசேஷ தினங்களுக்கெல்லாம் வந்து இறை வழிபாடு சிறப்பாக இருக்கும். அந்த இறை வழிபாடு உள்ள காலகட்டத்தில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து மக்களுக்கு வந்து நல்லதை செய்யும். சரியா? இது வந்து ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்டு நடக்கிற ஒரு நிகழ்வு, எல்லாத்துக்கும் பொதுவான நிகழ்வு. நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, உங்கள் ஜாதக அமைப்பு எப்படி இருந்தாலும் சரி, அதுக்கு மாறுபட்ட ஒரு அமைப்பை கொடுக்குறது தான் இந்த திருவிழாக்கள் நடத்துகிற திருவிழாக்கள் மூலம் கிடைக்கிற பயன்கள். ஏன்னா அது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். ஊர் மக்கள் ஒன்று கூடி ஒரு இடத்துல நின்று இறைநாமத்தை ஒரே நேரத்தில் சொல்கிறது வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நல்ல அதிர்வலை உண்டாக்கும். அந்த அதிர்வலை வந்து எல்லா மனிதருக்குமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். பொதுவாக சித்திர பௌர்ணமி அன்னைக்கு வந்து கர்ம வினைகளை தீர்க்கிற நாளாக பார்க்கப்படுகிறது. சித்திரகுப்தன் வந்து யமலோகத்தில் வந்து யமனுக்கு வந்து உதவியாளராக இருக்கிறாரு. சூரிய மண்டலத்தில் சூரியனால் வளர்க்கப்பட்டவர். சூரியனுடைய இளைய புத்திரன் யமனுக்கு வந்து உதவியாளர். அவர் கணக்கு வழக்கில் பார்க்குறவர். மனிதனுடைய பாவ பாவ புண்ணிய கணக்கில் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அடுத்த பிறவிக்கு ஒரு லைன் போடுறவர் தான் வந்து சித்திரகுப்தன். இப்போ ஒரு தனி மனிதன் பிறந்து இறந்துட்டானா அவருடைய கணக்கில் தீர்த்து வைக்கிறவர் வந்து சித்திரகுப்தன் தான். அவர் பிறந்த நாள் அன்றைக்கி அவர் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் தாராள மனத்தோடு இருப்பார். தாராள மனதோடு வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு மனிதன் செய்த கர்மங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி சில விதிகளை வந்து அவர் மாற்றி அமைப்பார். அதனால தான் அன்றைக்கி வந்து சித்திரகுப்தனரை வயல வழிபடணும். சித்திரகுப்தனரை வழிபடுறதுக்கு வந்து கோயிலில் வழிபடலாம். சில கோயிலில் அவர் சந்நிதி உண்டு.
பெரும்பாலும் இருக்கிறது இல்லை. அதனால் நம்ம சிவபெருமானை வழிபடலாம். சித்ரா பெளர்ணமிக்கு நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் எந்திரிச்சு காலை கடன்களை முடிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து சிவநாமத்தை சொல்லுங்கள். சிவன் படத்தை அலங்காரித்து சிவனுக்கு பூஜைகள் பண்ணுங்கள். சிவன் படத்துக்கு பூங்களால் அலங்கரிங்க, நைவேத்தியம் பண்ணுங்கள். பால், சர்க்கரை, கற்கண்டு, இல்லைன்னா பால் பாயசம், இதை வச்சு இறைவனுக்கு படையல் வைங்க. வீட்டில் லிங்கம் இருந்துச்சுன்னா லிங்கத்தை அபிஷேகம் பண்ணலாம். தயிராலேயோ பாலாலேயோ தேனாலோ அபிஷேகம் பண்ணலாம். இன்று பிரதோஷ காலம்தான். இப்போ பிரதோஷ காலத்தில் தான் அந்த வீடியோ போடுறேன் நான். இறைவனோட அருள் எல்லாத்துக்கும் சித்திக்கட்டும், அந்த சிவபெருமானோட அருள் எல்லாத்துக்கும் சித்திக்கட்டும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த சிவனுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம், வில்வலையிலால் ஆராதனை பண்ணலாம். காலையில் டைம் வந்து நல்ல டைம் வந்து எட்டு டு ஒம்பது செவ்வாய்க்கிழமை காலை, அதாவது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்காலை செவ்வாய்க்கிழமை காலை நல்ல நேரம், பூஜைக்குரிய நேரம் எட்டு டு ஒம்பது. அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் பூஜையை முடிச்சுட்டு டிஃபனை முடிச்சுட்டு வேலை வெட்டிக்கு போங்க. உத்தியோகத்தை பாருங்கள், தொழிலை பாருங்கள், சிறப்பாக இருக்கும். பலன்கள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. சரியா, நான் ஓரளவு பலன்களை சொல்லிட்டேன். மிகச்சிறப்பாக இருக்குது. ராசிக்கு ஐந்து பன்னெண்டு கூடையவன் வந்து வலுப்புறதுனால பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகள் ஈஸியாக கைகூடும். வெளிநாட்டு வெளிமாநிலத்திலேருந்து நல்ல தகவல் வரும். அந்த விஷயமா இருக்கிறவங்க உத்தியோக அந்த விஷயமா தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் பார்க்கப்படுகிறது. அந்த தொடர்புகளும் நல்லபடியாக இருக்கும். வெளிமாநில வெளிநாட்டு தொடர்பு நல்லபடியாக இருக்கும். குரு வலுப்படுறாரு. குரு ஏழு பத்து கோடி வலுப்படுறதுனால கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. இல்லைன்னா நீங்களும் வெக்கேஷன் அளவுக்கு அவங்க வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். குரு வலுப்படுறதுனால தனபுத்திரக்காரன் வலுப்படுறதுனால பிள்ளைகளாலும் பெருமைப்படுவீங்க. கையில் காசு பணம் சிறப்பாக இருக்கும். சூரியன் சந்திரன் பௌர்ணமி யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். இளைய சகோதரர்களில் ஏற்றம் இருக்கும். அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு மிக உயர்ந்த காலமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், என்னால் எட்டு ஒம்பது மணிக்குள்ளே சாமி கும்பிட முடியல, வீட்டில் ப்ரே பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அடுத்த டைம் வந்து பத்தரை டு பதினொன்று, காலையில் பத்தரை டு பதினொன்றுக்குள்ளே இறைவனை கும்பிடுங்க. இறைநாமத்தை சொல்லுங்கள். சிவபெருமானை நோக்கி கும்பிடுங்க. சரியா, மந்திரம் சொல்லுங்கள். சிவநாமத்தை சொல்லி கும்பிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இந்த பூஜை பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எதிர் நெகட்டிவ் தாட்ஸ் குறையும். சரியா, எதிர்மறை சிந்தனைகள் குறையும், கர்மங்கள் கழிக்கப்படும், அச்சங்கள் தீர்க்கப்படும், தடைகள் தகர்த்து எடுக்கப்படும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு தடைகள் இருக்கும். அது தடைகள்ங்கிறது வந்து எப்படின்னா கர்மாவின் அடிப்படையில் சில தடைகள் இருக்கும். சில பேருக்கு சில காரியங்கள் பண்ணால் தடையாக தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து அது அமையவே அமையாது. சரியா, நல்லா இருப்பாங்க, பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க, கணவன் மனைவி இல்லாமல் இருப்பாங்க, இல்லைன்னா கணவன் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதில் வந்து நல்ல ஒரு அமைப்பு இருக்காது. என்னதான் பணம் காசு வீடு பங்களா இருந்தாலுமே சில குறை இருக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து கணவன் மனைவி கிட்ட உள்ள உறவு முறையில் குறைவு இருக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியத்தில் குறைவு இருக்கும். சிலருக்கு வந்து உறவு முறையில் குறை இருக்கும். இப்படி ஏதோ ஒரு ஏக்கத்துக்காக தாக்கத்துக்காக மனிதர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த தடைகள், அதெல்லாம் தடைகள், கர்மாவின் தடைகள் ஜாதகத்துக்கு தாண்டி இருக்கும். அதெல்லாம் ஜாதகத்தில் சில அமைப்புகள் இருந்தாலுமே அந்த அமைப்பு அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும். கை கட்டினது வாய் கட்டலைங்கிறாங்கல்ல, அந்த அமைப்பு தான். கைக்கு எட்டும் ஆனால் வாய் கெட்டாது. அதை தடுத்துரும், அந்த கர்மா தடுத்துரும். அது என்னென்னா போன பிறவியில் செஞ்ச பாவங்கள், இல்லைன்னா இந்த பிறவியில் செஞ்ச கொஞ்சம் வயசில் செஞ்ச பாவங்கள் ஒரு காலங்கடிச்சு நம்மளை தாக்கும். இந்த பிறவியில் இப்பயே வந்து தண்டனை கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, அடுத்த பிறவிக்கெல்லாம் கிடையாது. அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுங்கிறதெல்லாம் ஒரு பழமொழிக்கு தான் வெளியே.
இப்போ வந்து அப்பப்போ கிடைக்குது. முப்பது வயசில் தப்பு பண்ணணும்னா நாற்பது வயசில் அது கண் கூட பார்க்குறாங்க. சரியா நடக்கிறது. தோசையை புரட்டி போட்ட மாதிரி, புரோட்டாவை புரட்டி போட்ட மாதிரி அப்படி பலன்கள் கண்ணுக்கு முன்னாடி நடக்குது. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, மனசாட்சிக்கு பயந்து வாழு, த நியாயம் தர்மம் நீதிக்கு பயந்து வாழு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படிப்பட்ட பாவத்துக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த பாவங்கள்லாம் திருத்தி எழுதப்படும். அந்த பூஜையில் கலந்துக்கணும். சரியா? சித்திரகுப்தருடைய நினைத்து சிவபெருமானை வழிபடுங்க. அவங்க பாவக்கணக்குகள் தீர்க்கப்படும். பாவக்கணக்குகள் தீர்க்கப்படுதோ இல்லையோ தளர்த்தப்படும். அந்த தளர்வு வேலையில் சித்திரகுப்தனார் செய்வார். ஏன்னா அன்றைக்கி அவருக்கு பிறந்த நாள், அவர் பூமியில் அவதரித்த நாள். என்றைக்குமே ஒருத்தருடைய பிறந்த நாள் அன்றைக்கி நல்ல மனதில் இருப்பாங்க, நல்லது செய்வாங்க மக்களுக்கு. மக்களுக்கு நிறைய தொண்டுகள் செய்வாங்க, வாரி வழங்குவாங்க. பொதுவாக நம்ம புராணத்தில் படிச்சிருப்போம், மன்னருடைய பிறந்தநாள் அன்றைக்கி மக்களுக்கு நிறைய செய்வார், இலவசங்களை கொடுப்பார், பொன் பொருளை வாரி வழங்குவார். அது மாதிரி சித்திரகுப்த நாயனார் சில கருணைகளை வந்து மக்களுக்கு செய்வார். ஆனால் அவர் வழிபடணும். அவர் வழிபட்டாலும் சரி, சிவபெருமானை வழிபட்டாலும் சரி, ஊன் உருகி உடல் உருகி கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வர மாதிரி நீங்கள் வழிபடணும். சரியா? அந்த வழிபாட்டு டயத்தையும் சொல்லியிருக்கிறேன், வழிபாட்டு முறைகளையும் சொல்லியிருக்கிறேன். இதை கடைப்பிடிச்சிங்கன்னா சித்ரா பௌர்ணமியிலேருந்து சிறப்பாக இருப்பீங்க. சரியா? சிறப்புங்கிறது உடனே தெரியாது. சார் நான் காலையில் சாமி கும்பிட்டேன், சாயந்தரம் எனக்கு ஒன்றும் நடக்கலை சார்னு சொன்னாங்கன்னா ஒன்றும் தெரியாது. அரச மரத்தை சுற்றி வந்துட்டு அடிவைத்த தடவன கதை தான், அது உடனே நடக்காது. அந்த இது அப்படியே குமுலேட் ஆகும். சரியா? இன்று இல்லைன்னா அடுத்த வருஷம் நடக்கும், அடுத்த வருஷம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வருஷம் நடக்கும். பட் அதில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக தெரியும். என்றுமே வந்து இறை வழிபாடை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இறைவனுக்கு இப்படி அர்ச்சனை பூக்கள் விழுந்துக்கிட்டே இருக்கோ, இறைவனை அர்ச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்களோ, அந்த வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த நாமம் வந்து மந்திரமாக மாறும். நம்ம சொல்கிற வார்த்தை வந்து மந்திரமாகி அது ஒரு உருவமாகி ஒரு உருப்பெற்று ஒரு ஒளியாக வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் ஆத்ம ஒளியாக இருக்கும். அந்த ஆத்ம ஒளி தான் நம்ம ஆபத்திலேருந்து காக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்திருப்பான், எங்கேயோ ஒரு இடத்துல படித்து ஒரு இடத்துல வேலைக்கு போயிருப்பார். தாய் தப்பன் இல்லாமல், உறவு முறை இல்லாமல் தனியாக ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பார், அயல் நாட்டில், அயல் தேசத்தில். ஆனால் அவரையும் வந்து அங்கே ஒரு ஒரு சக்தி காப்பாற்றுறது தான் ஆத்மசக்தி. அந்த ஆத்ம சக்தியை வந்து ஒன்று அவரால் உண்டாயிருக்கும், அவர் செய்த காரியங்கள் புண்ணிய காரியங்களால் அந்த ஆத்மசக்தி அவரை சுற்றி இருக்கும். இல்லைன்னா பெற்றவர்கள் செய்த புண்ணியம், பெற்றவர்கள் பெற்றவர்கள் செய்த புண்ணியம் பிள்ளையாக பிறந்திருக்கும். சரியா? பிள்ளையாக பிறந்து அதை காக்கும். அதனால் பெற்றவர்கள் புண்ணியம் செய்யணும். பெற்றவர்கள் வந்து எந்த அளவுக்கு இறைவனை வழிபாடு பண்ணி புண்ணிய காரியங்கள் செய்கிறாங்களோ அந்த புண்ணிய காரியமெல்லாம் பிள்ளைகளுக்கு போய் சேரும். சரியா? ஒன்றை தொட்டு தான் ஒன்று. நமக்கு உடனே கிடைக்கலன்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. சிலருக்கு இன்றைக்கி எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. உடனே கிடைக்க மாட்டேங்கி, சடனாக ரெமடி இல்லை, உடனே கிடைக்க மாட்டேங்க. எனக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு வரேங்க, வார வாரம் கோயிலுக்கு போகிறேன், எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் உடனே கிடைக்காது. ஒன்று உங்களுக்கு கிடைக்காம கூட போகலாம், உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கலாம், உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்காம இருக்கலாம், பேரனு கூட கிடைக்கலாம். இன்று நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம். நான் எதுக்கு இந்த இதெல்லாம் சொல்கிறேன்னா, கர்மத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் இப்போ நான். ஏன்னா கர்மத்தை கழிக்கிறதா சித்ரா பௌர்ணமியோடைய நோக்கமே. அந்த கர்மத்தை கழிக்கிறதுனா என்னென்னா, நம்ம செய்கிற ஊழ்வினைகள் தான் கர்மம். இன்று வந்து ஒரு குடும்பத்தை பார்க்குறோம், நாத்திகம் பேசுகிற குடும்பம் நாட்டை ஆளுது. ஆனால் அவங்க வந்து சாமி இல்லைங்கிறாங்க, தெய்வமே இல்லைங்கிறாங்க, நெற்றியில் குங்குமம் விபூதி பூச மாட்டேங்கிறாங்க. ஆனால் நல்லா தான் இருக்கிறாங்க. அடுத்தடுத்து அவங்க தலைமுறைகள் வந்து ராஜ்யத்தை ஆண்டுட்டு தான் இருக்குது, புகழ்பெற்றுட்டு தான் இருக்குது, ஃபேமஸ் ஆகிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்குது, நிறைய இருக்குது. இந்தியாவில் நிறைய மாநிலத்தில் இந்த அமைப்பு பார்க்குறோம் நம்ம. அதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து ஊழ்வினை பயன். அவங்க பாட்டை மூட்டையெல்லாம் ஒரு காலத்தில் நல்லா சாமி கும்பிட்டுருப்பாங்க. அவங்க வாழ்க்கையை புரட்டி பார்த்தோம்னா, உள்ள பின்னோக்கி கடந்து போனோம்னா, அவங்க பாரம்பரியத்தில் அவங்க பாட்டையும் பூட்டையெல்லாம் ஒரு காலத்தில் கோயில் ஓலமாக போய் சாமி கும்பிட்டுருப்பாங்க. அவங்க செய்த பூஜா பலன்கள் வந்து இன்றைக்கி பேர குழந்தைகளை காப்பாற்றுது. சரியா? அதனால இந்த வீடியோ வாயில என்ன சொல்கிறேன்னா, உடனே பலனை எதிர்பார்க்காதீங்க. பனை மரம் வச்சவன் பார்த்து தான் சாவான், தென்னை மரம் வச்சவன் தின்னு தான் சாவான். தென்னை மரம் வச்சிட்டோம்னா வாழ்நாளில் வளர்ந்து ஒரு தேங்காய் கொடுத்தோன்னா தின்னு செத்துருவான். பனை மரம் வச்சவன் பனை மரம் சாப்பிட முடியாது. அதை அப்படியே ஏக்கத்தோடு ஏங்கி பார்த்துட்டு, சரி நான் மரம் வச்சேன், என் பேரனாச்சும் இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு ஒரு ஏக்கத்தோடு போயிடுவான். அது மாதிரி தான் நம்ம செய்த பாவ புண்ணியங்கள் நம்ம பேரனை போய் சேரும், நம்ம சந்ததியை சேரும். சரியா? அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, சித்ரா பௌர்ணமிக்கு நீங்கள் செய்கிற அந்த பூஜை புனஸ்காரங்கள், தர்ம காரியங்கள், நல்ல காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்ததுன்னா உங்கள் ஜாதக அமைப்பில் இப்போதைக்கு இந்த பிறவியில் நல்ல அமைப்பு இருந்து ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் வளர்த்து இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஐந்து ஒன்பதாம் இடங்கள் பாவப்பட்டிருந்ததுன்னா உங்களுக்கு இந்த பிறவியில் கிடைக்காது. ஏன்னா போன பிறவியில் நீங்கள் பாவம் பண்ணியிருக்கிறீங்க, அடுத்த பிறவியில் கிடைக்கும். சரியா? அடுத்த பிறவியில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிறவியில் வந்து உங்கள் வம்சாவளிகள் கிடைக்கும். சரியா? வம்சாவளிகளுக்கு கண்டிப்பாக இறைவன் அதை கொடுப்பாரு. இறைவன் வந்து மகா பெரியவன், இறைவன் வந்து மிகப்பெரியவன், நியாயமான திராசுக்கு சொந்தக்காரன். அவர் திராசில் வந்து எந்த பக்கமும் இழுக்காது, சமமாக தான் இருக்கும். கரெக்டாக அந்த உழைப்பு கட்டுற ஊதியத்தை கொடுப்பாரு, அந்த கூலியை கொடுப்பாரு, அந்த ஊதியத்துக்கு கட்ட உயர்வையும் கொடுப்பாரு. சரியா? அதைத்தான் தெய்வம் நின்று கொள்ளும் இருக்காங்க. நின்று கொள்ளவும் செய்யும், நின்று மனிதனை வாழ வைக்கவும் செய்யும். எவ்வளவோ பார்த்துருக்கோம் நம்ம. எதிர்பாராத ஆள்லாம் திடீர்னு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்காங்க, நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம் நம்ம. சரியா? நாலு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இந்த அற்புதம்லாம் நடந்துச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, நாளை நட நாளை என்ன நடக்கும் என்பதை யார் அறிவார்? அது எல்லாமே இறைவன் கையில் தான் இருக்குது. ஓகே நேயர்களே, கர்ம வினயத்துக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொன்னேன். சில பாயிண்ட்ஸ்களை எடுத்து சொன்னேன், அது நடைமுறைக்காகவும் சில உதாரணங்களை சொன்னேன், உங்களுக்கு நல்லாவே புரியும். சரியா? ஏன்னா நிகழ்காலத்தோட ஒத்து சில காரிய சில உதாரணங்களை சொன்னால் தான் மக்களுக்கு போய் ஈஸியாக ரீச் ஆகுது. அதனால தான் சொன்னேன். காரணம் என்னன்னா, சித்திரகுப்த நாயனார் வந்து கர்மத்தை கழிக்கிறவர், கர்ம கணக்கை பார்க்குறவர். அவர் போடுற கணக்கு தான் ஒரு மனிதனுக்கு வந்து அடுத்தடுத்த பிறவிகளை கொடுக்குது. அதில் பா புண்ணியம் நிறையா இருந்துச்சுன்னா பிறவிகள் குறைக்கப்படும், பாவம் அதிகமாக இருந்துச்சுன்னா பிறவிகள் கூட்டப்படும். சரியா? ஒரு ஜென்மம் ஒருத்தன் எடுக்கிறான்னா அந்த பாவத்தை கழிக்க தான் எடுக்கிறான். சரியா? ஆனால் அந்த ஜென்மம் எடுக்கும்போது போன பிறவியில் நல்ல காரியங்கள் பண்ணியிருந்தானா இந்த பிறவியில் வந்து சந்தோஷமாக இருப்பான், பாவ காரியங்கள் பண்ணியிருந்தானா கஷ்டப்படுவான். இதுதான் வித்தியாசம். ஓகே, சில இது வந்து நம்மளுடைய முன்ஜென்ம தொடர்பிலே வரும். சில காரியங்கள் வந்து சில பலன்கள் வந்து நம்ம இந்த பிறவியில் செய்கிறத பொறுத்து வரும். சரியா? ரெண்டுமே இருக்குது. அது அதோடைய சதவீதமும் இருக்குது, இதோடைய சதவீதமும் இருக்குது. எல்லாம் சேர்ந்து குமுலட்டாகி தான் ஒரு மனிதனுக்கு பலன்களை கொடுக்குது. சித்திரபுத்திர அன்னைக்கு, சித்திர பௌர்ணமி அன்னைக்கு சித்திரபுத்திர நேரம் வணங்குங்க, அவர் நாமத்தை சொல்லுங்க, சிவபெருமானை வணங்குங்க. சிவபெருமானை வணங்கிட்டு அவர் நாமத்தை வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. தர்மகாரியம் பண்ணுங்க. கோயிலில் திருவிழா நடக்கும், அந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டு இறைநாமத்தை சொல்லுங்கள்.
இரவில் ச சந்திரனை நான் நமஸ்காரம் பண்ணுங்க. திங்கக்கிழமை பண்ண வேண்டாம், செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை பகல் முழுக்க சித்ரா பௌர்ணமி இருக்குது, இரவுலையும் இருக்குது. ஆக்சுவலாக செவ்வாய்க்கிழமை காலையில் அதிகாலை மூணு இருபத்தாறுக்கே ஆரம்பிச்சிருது பௌர்ணமி. ஆரம்பித்து மறுநாள் புதன்கிழமை அதிகாலை ஐந்து இருபது வரைக்கும் இருக்குது. அதனால் செவ்வாய்க்கிழமை இரவு கூட நீங்கள் சந்திரனை பரிபூர்ணமாக கும்பிடலாம், வீட்டில் இருந்தே கும்பிடலாம். சரியா? சந்திரனை பரிபூர்ணமாக கும்பிடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க மலை சுற்றி வாங்க, கிரிவலம் வாங்க. திருவண்ணாமலை சார்ந்தவர்கள் திருவண்ணாமலை கிரிவலத்தை சுற்றி வரலாம். திருப்பரங்குன்றம் பகுதியில் இருக்கிறவங்க திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி வரலாம். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா மலை மலையை சுற்றி வாங்க. இதெல்லாம் வந்து ஈவினிங் செய்கிறது. அந்த நில ஒளியில் நீங்கள் செய்கிறது வந்து உடம்புக்கு ஒரு சக்தியை கொடுக்கும். அந்த சந்திரனுடைய கதிர்கள் உடலுக்கு வந்து ஒரு ஆத்ம ஒளியை கொடுக்கும், ஆத்ம சக்தியை கொடுக்கும். காலையில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி இறை வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். சரியா நேர்களே? ஸோ சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு மிதுன ராசிக்கு வந்து நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பஞ்சமசானம் வளர்க்கப்படுகிறது. பஞ்சமசானம் தான் ஒரு மனிதனுக்கு பூர்வ புண்ணியத்தை கொடுக்குற இடம். சரியா? அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி நடக்கும். பொதுவாக மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் சித்ரா பௌர்ணமி நடக்கும். ஆனால் இந்த தடவை வந்து நடக்கிற சித்ரா பௌர்ணமிக்கு கிரகங்கள் நல்லா இருக்குது. உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்றாம் இடங்கள் வந்து வலுத்து இருக்குது. பத்து பதினொன்றாம் கிரக இடத்துல வந்து ஆறு கிரகங்கள் இருக்குது. சுக்கிரன், செவ்வாய், புதன், ராகு, குரு, சூரியன். இந்த கிரகங்கள் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சனி பகவானும் கிட்டத்தட்ட நெருங்கி தான் இருக்கிறார், ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஸோ ஒம்பது பத்து பதினொன்று இடங்கள் வலுத்துப்படுறது வலுப்படுறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு கை கொடுக்குது. தர்ம கர்ம லாபஸ்தானங்கள் வலுப்பெறுது, நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது நேர்களே. சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டு கூடையவனாக இருந்தாலுமே ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், அதிர்ஷ்டம் கைகூடும், பண வரவு பல வகையிலும் இருக்கும், பேச்சில் ஒரு நாணயம் இருக்கும், ஒரு சு ஒரு சத்திய வாக்கு இருக்கும், சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக, ஒளிச்சந்திரனாக முழு பவருடன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறது. மூத்த சகோதர விஷயத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும், தொட்டகாரியம் தொடங்கும், லாபம் அதிகமாக இருக்கும். பொதுவாக பணம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க, ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க, பேங்க் ஸ்டாஃபாக இருக்கிறவங்க, நகைக்கடை வச்சிருக்கிறவங்க, நிறைய சொல்லிட்டு போகலாம். பூஜை புனர்கார பொருள் தொழிலில் இருக்கிறவங்க, மஞ்சள் வியாபாரம் பண்ணுறவங்க, துணி வியாபாரம் பண்ணுறவங்க, விவசாயிகள், உரக்கடை வச்சுருக்கிறவங்க, மரக்கடை வச்சுருக்கிறவங்க, சூரியனுடைய காரகத்தில் வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் வச்சுருக்கிறவங்க, எரிபொருள் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? ஸோ உங்களுக்கு லாபத்தோட கூடிய பௌர்ணமியாக இந்த சித்ரா பௌர்ணமி அமைகிறது. நான் வந்து அதோடைய காரணத்தையும் சொல்லியிருக்கிறேன், வழிபாட்டு முறையும் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு அந்த சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு வருகின்ற பலன்களையும் சொல்லியிருக்கிறேன். சரியா? நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, என்ன தசை நடந்தாலும் சரி, சிறப்பாக இருக்கும். பொதுவாக இப்போதைக்கு உங்களுக்கு குரு தசை நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கூடுதல் பலனாகவே இருக்கும். சனி தசை நடக்கிறவங்களுக்கும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் திசை நடக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த வருகின்ற ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள், இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு பத்து நாட்கள் வந்து நல்ல விதமாக போக்கும் போகும். சரியா?
இந்த பலன்கள் எல்லாமே நாள் கணக்கில் தான் நீடிக்கும், சரியா? ஏன்னா இந்த கிரகங்களோட அமைப்பு வந்து குறிப்பிட்ட நாட்களில் தான் சக்தியாக இருக்கும். அதுக்கடுத்து கிரகங்கள் மாறும்போது அந்த இது குறையும். இந்த சித்ரா பௌர்ணமியோடைய நாயகன் வந்து சந்திரன் தான், சரியா? சந்திரன் தான், சந்திரனை வச்சு நடக்கிற நிகழ்வு. சந்திரன் ரெண்டே கால் நாளுக்குள்ள அவர் மாறிக்கிட்டே இருப்பார். மாதம் பதினஞ்சு நாள் வளர்பிறை, பதினஞ்சு நாட்கள் தேய்பிறை. அவர் வந்து உத்வேகத்தில் உச்சமாகி சில நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அடுத்து வந்து அச்சய திருதி வருது, அது மே அஞ்சாம் தேதி வருது. அதை முன்னிட்டு சில யோகங்கள் வரும். அப்போ வந்து ரிஷபத்தில் வந்து சந்திரன் வந்து குருவோட சேர்ந்து குருச்சந்திர யோகத்தில் நல்ல அமைப்பில் இருப்பார். அதுக்கு நான் அடுத்து வர ரெண்டு வீடியோவில் போடுறேன். மிதுன ராசிக்கு குரு பயிற்சி போடலை நான். மே ஒன்றாந்தேதி குரு பயிற்சி நடக்கு, அதுக்கு நான் போடுறேன். குரு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு தான் வராரு, விரயஸ்தானத்துக்கு தான் வராரு. அதுக்கு நான் தனியாக அடுத்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு உங்கள் ஒரு தகவலுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணேன். வீடியோ முழுமையாக கேட்டமைக்கு இவ்வளோ நேரம் இவ்வளோ தூரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். மனோகாரகன் மாதுர்காரகன் சந்திர பகவானின் அருள் உங்கள் முழுமையாக கிடைக்கட்டும். கிரகங்கள் இறைவனுடைய தூதுவர்கள் தான் கிரகங்கள். இந்த பிரபஞ்சத்தை ஆட்டு வைக்கிறாங்க இறைவன் சார்பாக. அந்த கிரகங்களுடைய அனுக்கிரகம் மிதுன ராசிக்கு கிடைக்கட்டும். பஞ்சமகா புருஷ யோகமும் கிடைக்கட்டும். பஞ்சபூதங்களோட அனுக்கிரகமும் கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யமும் சில நன்மைகளும் நடக்கும். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தீர்க்காயுளுடன் நீருடைய வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.